Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான பாகக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். நான் வந்து ஒரு கால் கிலோ பாகக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் சின்ன சின்னதாக நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாகக்காயை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இது வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வர்ற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே வேகட்டும். வெந்ததுக்கு பிறகு நம்ம இதை நம்ம இப்போ வறுவல் செஞ்சிடலாம். பாகக்காய் வந்து நல்லா வேக வச்சு தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா வேக வச்சுட்டேன். இப்போ இதை வறுவல் செஞ்சிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானோன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரியணும். பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பொடியாக நறுக்கின வெங்காயம் இப்போ அதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூடவே ரெண்டு வரமிளகாய் பிச்சு போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குன கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க. வீட்டிலே அரைச்ச குழம்பு தூள். இது சேர்க்கும்போது உங்களுக்கு வறுவல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்ச பாகக்காய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு வந்து நல்லா இதுலையே இந்த எண்ணெயிலே வேகட்டும். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பாகக்காய் எல்லா சாதத்து கூடவும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து நல்லா இந்த மாதிரி வேகட்டும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் வந்து நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா மசாலாவுலையும் கலந்தா கலந்து கலந்து விட்டு வேக வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ கடைசியாக கொஞ்சமாக துருவிய தேங்காய் தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுறலாம். தேங்காய் விருப்பப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்தா நல்லா மணமாக இருக்கும், அதுக்காக சேர்த்துக்கிறேன்.
பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா சுவையான பாகற்காய் வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.